இன்றைய மன்னா. தோலுடைகளால் ஆதாம் மற்றும் ஏவாளை உடுத்துவித்தல். வேத வசனங்கள். ஆதியாகமம் மூன்று இருபது. ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பேரிட்டான். ஆதியாகமம் மூன்று இருபத்தொன்று. தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார். யோவான் மூன்று பதினாறு. ஏனெனில் தேவன் தம்முடைய ஒரேபேறான குமாரனுக்குள்ளாக விசுவாசிக்கிற எவனும் அழிந்து போகாமல் நித்திய ஜீவனைப் பெறும்படி அவரை தருமளவுக்கு இவ்வளவாய் உலகத்தை அன்புகூர்ந்தார். ஊழியத்தின் வார்த்தைகள். ஒருமுறை ஆதாம் நற்செய்தியை விசுவாசித்தான், தேவன் அவரை ஆட்டுக்குட்டியின் தோல்களால் மூடினார், மேலும் அவன் ஆட்டுக்குட்டியுடன் ஒன்றாகிவிட்டான். பாவி பதிலீடாய் ஆனதுடன் ஒன்றாகிவிட்டான். இதுதான் ஐக்கியம். அந்த கூட்டிணைதலுக்குள் நுழையும் வரை பதிலீடான ஒன்றுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த கூட்டிணைதலுக்குள் நாம் பங்கு பெற்றவுடன், பதிலீடானது எதை நிறைவேற்றியிருக்கிறதோ அது நம்முடையதாகிறது. நாம் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்போது, சிலர் நம்மிடம், கிறிஸ்து நமக்காக சிலுவையில் மரித்திருக்கும் வரை நாம் ஏன் விசுவாசிக்க வேண்டும்? என்று கேட்பார்கள். நீங்கள் கிறிஸ்துவை விசுவாசிக்கவில்லை என்றால், உங்களுக்கு இந்த ஐக்கியம் இல்லை. நீங்கள் அவருடன் ஐக்கியமாய் இல்லை என்றால், அவர் சிலுவையில் செய்த அனைத்தையும் உங்களால் உரிமையாக்கவோ அல்லது பயன்படுத்தவோ முடியாது. நாம் கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். இரட்சிப்புக்காக விசுவாசிப்பதைப் பற்றி வேதம் பேசும் போதெல்லாம் அது கிறிஸ்துவுக்குள் குல் என்ற முன்னுரையை பயன்படுத்துகிறது. குல் என்ற இந்த சிறிய சொல் ஐக்கியத்தை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பது என்பது அவருடன் ஒன்றாக இருப்பது, அவருடன் ஐக்கியமாக இருப்பதாகும். கலிஃபோர்னியா சட்டத்தின்படி கணவன் மனைவி இடையே உள்ள ஒற்றுமையின் காரணமாக, கணவன் பெயரில் உள்ள அனைத்தும் அவரது மனைவிக்குச் சொந்தமானது. நமக்கு சிறந்த திருமணம் உள்ளது. நாம் ஏழை பிச்சைக்காரர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரரான கிறிஸ்துவை திருமணம் செய்து கொண்டோம். அவரிடம் எது இருக்கிறதோ, எதுவாக இருந்தாலும், அவர் எதைச் செய்திருக்கிறாரோ, எதைச் நிறைவேற்றியிருக்கிறாரோ, எதைச் செய்யப் போகிறாரோ, அவர் எதை அடைந்திருக்கிறாரோ, எதை பெற்றிருக்கிறாரோ, அனைத்தும் நம்முடையதாகும். நாம் இப்போது கிறிஸ்துவில் இருக்கிறோம்.